Hi viewers, welcome to Aathu Samayal. எல்லாருக்கும் வணக்கம்.
இப்போ இந்த வீடியோவில் காரடியார் நோன்பு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனுடைய டைமிங்கு, அதுக்கப்புறம் நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நெய்வேத்தியம் வைக்கும்போது என்ன ஸ்லோகம் நீங்கள் சொல்லணும், அதுக்கப்புறம் நோன்பு சரடு மந்திரம் என்ன சொல்லணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் கூட நீங்கள் எடுத்து வச்சு அதை அப்படியே நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி பூ, பழம், இங்கே பாருங்கள், வெத்தலை பாக்கு, இந்த சரடு, அப்புறம் மஞ்சக்கிழங்கு, பூ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனை சரடு வேணுமோ அத்தனை சரடு, ஆற்றுல எத்தனை பெ பெண் குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, தட்டில் நான் எப்படி வச்சுருக்கனோ அதே மாதிரி நீங்களும் வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணலாம். ஒரு வாழை இலை, அதுவும் நுனி இலை அப்படின்னு நீங்கள் கேட்டு வாங்கணும். கோலம் போட்டு அதுக்கப்புறம் அந்த வாழை இலையை நீங்கள் வைக்கணும். அப்புறம் ரைட் சைடில் நான் வச்சுருக்க மாதிரி நீங்கள் வைக்கணும். பூஜை அறை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூ, விளக்கு எல்லாமே நீங்கள் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், ஒரு அம்பாள் படம் நான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி முதல் சரடை வந்து அம்பாளுக்கு சாத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது இருக்கிறது தான் நம்ம எடுத்து நம்ம வந்து கட்டின்றணும். நெய்வேத்தியத்துக்கு என்ன பண்ணணுன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அரிசி மாவு, வெல்லம், அதுக்கப்புறம் காராமணி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் வேணும். அப்படி இல்லைன்னா பல்லு பல்லாக கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் வந்து ஏலக்காய் பொடியும் வேணும். கொஞ்சமாக வறுத்துட்டு தண்ணியை கொதிக்க விட்டுட்டு, அதாவது வெல்லம் எடுத்தோம் பார்த்திங்களா, அதை வடிகட்டி கொதிக்க விட்டுட்டு உப்புமா மாதிரி நீங்கள் கிளறி எடுக்கணும். கொஞ்சம் கெட்டித்தன்மை வரும்போது எடுத்துட்டு சுருள் சுருள் பதம் சொல்லுவாங்களா, எடுத்துட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டை தட்டையாக நீங்கள் வந்து ஸ்டீம் குக் பண்ணி எடுக்கணும். இது வந்து வெள்ளை அடை அப்படின்றதுனால நடுவில் நீங்கள் ஒரு துவாரம் நீங்கள் போட்டு வெள்ளை அடை வைக்கணும். அதே அதே வந்து உப்பு அடைன்னா நீங்கள் அப்படியே வைக்கலாம். ஒரு சிலர் கொஞ்சம் தடிமனாக பண்ணுவாங்க, ஒரு சிலர் இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ஆற்றுல பண்ணுற மாதிரி நான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி எப்படியோ உங்கள் வழக்கம் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ரெடி ஸ்டீம் குக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி அளவு பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன் பை டூ தான். அதாவது ஒரு ப ஒரு பங்கு மாவுக்கு ரெண்டு பங்கு தண்ணி விட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒ ஒரு சில இது வந்து ஒன்றரை தான் உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச் வச்சுண்டு இந்த மாதிரி நுனி இலை கோலம் போட்டுட்டு அந்த நுனி இலையை நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து எல்லாமே நீங்கள் வந்து வைக்கணும். வெத்தலை பாக்கு, மஞ்சக்கிழங்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாழைப்பழம், அப்புறம் ஷரடு, இப்போ நான் ப படத்தில் காமிச்சிருக்க மாதிரி எல்லாமே இந்த ரைட் சைடில் இங்கே வச்சுட்டு, அதுக்கப்புறம் நெய்வேத்தியத்துக்கு வெள்ளை அடையும் கார அடையும் நீங்கள் வச்சுட்டு வெண்ணெய் கண்டிப்பாக நீங்கள் வந்து வைக்கணும். பூவும் நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஷரடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எடுத்து ஒரு தாயார் சன்னதிக்கு நீங்கள் வந்து சாத்தணும். சாத்திட்டு அப்புறம் இன்னொன்று எடுத்து நீங்கள் வந்து நீங்கள் கட்டின்றலாம். ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருந்தாருன்னா அவர் வந்து கட்டி விடலாம். ஒரு சிலருடைய வழக்கம் அது இருக்கும். ஒரு சிலர் வந்து பெரியவங்களே வந்து நமக்கு கட்டி விடுவாங்க. இப்போ பாருங்கள், படத்தில் பார்த்துருக்க மாதிரி தாயாருக்கு நான் அதை வந்து ஒரு ஷரடை போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஷரடு நான் எடுத்து க கட்டின்ட்டு இருந்திருப்பேன். நெய்வேத்தியம் வைக்கும்போது உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலம் என் கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து நோம்பு சரடு மந்திரம் வந்து பாருங்கள். கட்டும்போது தோரம் கிருஷ்ணியாமி சுபகே சஹாரித்ரியம் தராம்யகம் பர்த்துராயுஷ்ய சித்தர்த்தம் சுப்ரதா பவ சர்வதா, இதை நீங்கள் சொல்லி முடிக்கணும்.
காரடையான் நோம்பு வந்து தேதி வந்து பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது அடுத்த வாரம் புதன்கிழமை மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வர்றது. அப்போது வந்து டைமிங் பார்த்திங்கன்னா அதிகாலை வந்து ஐந்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நீங்கள் பண்ணணும். பூஜை பண்ணி நீங்கள் வந்து முடிக்கணும். அப் நெய்வேத்தியம் அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாம் முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆரத்தி நீங்கள் எடுக்கணும். எடுத்து நீங்கள் கால் படாத இடத்துல நீங்கள் விட்டுடணும். செ கொஞ்சமாக கோலத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் செடியில் நீங்கள் அந்த நெய் இது ஆரத்தியை நீங்கள் விட்டுடுங்க. எல்லோரும் இந்த மாதிரி கரெக்டாக அந்த டைமுக்கு நீங்கள் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லோரும் நோன்பு பண்ணி கடவுள்கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. Thank you very much.